நீங்கள் வியாபாரம் பார்க்கறது நீங்கள் வளர்க்க அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அம்பாசமுத்திரம் நம்ம பொட்டு குட்டிகள் எப்போதுமே வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட வழக்கம் எப்போதும் குட்டிகள் உண்டு. அதுபோக இது நம்ம வீட்டில் சின்ன வயசுலேருந்து வளர்த்தோம்.
இந்த தொழிலை வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போ இங்கே லோக்கலில் குட்டிகளை வளர்த்தோம். இப்போ எட்டயபுரம் ஸ்பெஷல்னு பொட்டு குட்டிகள் வாங்கி பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்படி பொட்டுக்குட்டி எல்லா பக்கமும் தான் கிடைக்கி. ஆனால் அந்த எட்டயபுரத்தில் அப்படின்னா அது அதோட அதுக்குன்னு ஒரு மவுஸ் இருக்குன்னா அதோட ஸ்பெஷல் என்னதுண்ணே எட்டை?
அது அவங்க ஸ்பெஷல் அதோட நீள வாழம், உயரம், அந்த கொம்பு சைஸு எல்லாம் அதை மாதிரி வராது. சண்டைக்குமே அதை மாதிரி வராது, நல்லாயிருக்கும். உயரம் அந்த மூணு மாதத்தில் ஒரு முப்பத்தஞ்சு கிலோ கண்டிப்பாக வரும். மூணு நாலு நாலு மாதம் நாலு மாதம் நாலரை மாதம் வைங்களேன், அதுக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். அந்த ஏழு கிலோ வந்துடும்.
ஓகே.
அதனால அதை போட்டு அதை இங்கே நல்லாயிருக்கும், குட்டி நல்லாயிருக்கும்.
இப்போ எட்டயபுரம் குட்டி வந்து நம்ம எட்டயபுரத்தில் தான் போய் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அண்ணனை கான்டாக்ட் பண்ணாலும் நம்ம எப்போனாலும் அதுதான்.
ஆமாம், எல்லாம் கிடைக்கல. நம்ம எல்லாம் நான் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு நண்பர்கள் தான், ஆடு மேய்க்கிற நண்பர்கள் எல்லாரும் இருக்காங்க. அவங்ககிட்ட கிடையாது. இப்போ நமக்கு ஏன்னா நான் அவங்க கேட்குற பைசா கொடுத்து எடுப்போம் நம்ம. அதனால் நம்ம கே தேடி எடுப்போம், தேடி கூப்பிடுவாங்க, நானும் போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்துகிட்டு வார வாரம் கொடுக்க கொடுப்பேன். வாரத்துக்கு
ஏ அதாவது இந்த பொட்டுக்குட்டி வளர்த்தா வந்து லாபம் வந்து அதிக அளவில் கிடைக்குன்னு இப்போ வந்து சமூக வலைதளங்களில் வந்து இந்த பரவிட்டு இருக்கு. அது உண்மையா எப்படியா?
உண்மை தான், பார்க்கணும். நல்லா பார்த்தா அதுதான் அந்த கரெக்டாக வியாபாரத்துக்கு க கரெக்டான ஆள்கிட்ட விற்கணும்.
ஆ.
வியாபாரிகள்லாம் அடிச்சு வாங்குற வியாபாரிகள் இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுக்கக்கூடாது. நம்ம விற்கிறது வந்து கரெக்டான ஆளுகள் வாங்கி வளர்க்குறது பெருசு இல்லை, விற்கிறது வந்து கரெக்டான ஆளுகிட்ட தான் நமக்கு லாபம். சும்மா க கறி கடைக்கு அந்த மாதிரி கொடுத்தோம்னா அவங்கள அந்த பக்ரீத் டயத்தை யூஸ் பொட்டுக்குட்டி பக்ரீத் டயத்தை பண்ணி விற்கிறோம். இல்லை சண்டை கடாய்க்கு அந்த மாதிரி விற்றா லாபம்.
இந்த பொட்டுக்குட்டியை நம்ம ஒரு சின்ன குட்டியாக வாங்கினா எவ்வளோ நாளில் நம்ம வந்து அதை லாபத்தை பார்க்கலாம்? அதை வந்து எந்த முறையான உணவு தீவனங்கள் கொடுத்து நம்ம வந்து அதை வளர்க்கலாம்?
பக்ரீத்துக்கு அதான் ஒரு வருஷம் ரெண்டு பல் போட்டால் தான் இதுக்கு மதிப்பு. ஒரு வருஷம் போட்டால் கறிக்குன்னு வளர்த்தா அதுக்கு குயிக்காக வளர்த்துடலாம். ரெண்டு வருஷம் வளர்த்தா நல்லாயிருக்கும். அதே மாதிரி சண்டைக்கு சண்டை குட்டிகள் இது விரும்புவாங்க, அதுவும் நல்லா இருக்குது. அதுபோக இது எந்த தீவனத்தையும் இது வளரும். இது தீவனம் அதான் நம்ம அதாவது ஃபஸ்ட்டு இது எந்த தீவனத்தை நாட்டுக்கு அது மயிலம்பாடிக்கு மாதிரி இதுதான் போடலாம் கிடையாது. இது மேய்ச்சல்லையும் வளரும், இதுவும் வளரும். அடர் தீவனம் போடலாம். நம்ம கலப்பு தீவனம் வருது ஏற்கனவே. முடியாதவங்க காலையில் அதாவது ஒரு பத்து கிலோ குட்டிக்கு நூறு கிராம் அந்த மாதிரி கணக்கு பண்ணி காலையில் ஒரு நூறு, சாயந்தரம் நூறு, இரநூறு கிராம் வச்சு அந்த மாதிரியே போதும். இடையில வைக்கோல், கடல் தொலி, தட்டு தட்டை இடையில ஏதாவது அந்த மாதிரி தீனி போட்டுக்கலாம். போட்டால் அழகாக ஒன்றுமே பிரச்சனை வராது கிடையாது. வந்ததுன்னா நம்ம சளி மருந்து, பிபிஆர் கரெக்டாக அந்த அந்த மெடிசன் கரெக்டாக பண்ணிடணும். பண்ணோம்னா நல்லாயிருக்கும். பயப்பட வேண்டாம், அதிகமாக குடிக்கும்போது பயப்பட வேண்டாம். பயப்படாமல் அது பாட்டில் வந்துடும்.
இதுக்கு வந்து நோய்கள் வருதுன்னா எந்த மாதிரி நோய்கள் வர்றதுக்கான?
இதுக்கு அந்த அந்தளவுக்கு ஒன்றும் டக்குன்னு ஒன்றும் தாக்காது. அந்த சளி அந்த கிளைமேட்டை மட்டும் கரெக்ட் பண்ணி நம்ம வளர்த்துட்டோம்னா அந்த மழை நேரம் குளிர், வெயில், வெயிலுக்கு பிபிஆர், மழைக்கு ஈட்டி, அந்த மாதிரி மூணு தடுப்பூசி கரெக்டாக போட்டாலே ஒன்றுமே ஆகிறதில்ல. எங்கிட்டலாம் வளர்
இப்போ வந்து ம இனிமே தான் சம்மர் வரப்போகுது.
ம் ம்
இந்த பிபிஆர் வந்து இப்போ மார்ச் மாதம் நடக்குது.
ம்
பிபிஆர் வந்து எந்த டைமில் கரெக்டாக போட்டால் கரெக்டாக இருக்கும்? ஏப்ரலில் போடலாமா இல்லை மார்ச்சில் போடலாமா?
இல்லை, எப்போதுமே அந்த ஜ அந்த குட்டிக்கு பிபிஆர் ஒரு எந்த காலத்துல நல்லது தான். ஆனால் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதம் ஆரம்பிச்சாலே போட்டுடலாம் போட்டுடலாம்.
போட்டுடலாம்.
அதுக்கு முன்னாடி மழை குளிர் காலத்துக்கு அந்த தடுப்பூசிகள் போட்டால் நல்லா தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒன்று பொட்டு குட்டி அந்தளவுக்கு டக்குன்னு ஒன்றும் அட்டாக் பண்ணாது.
நல்லா வந்துடும். பார்க்க நம்ம நம்மளும் பார்க்கணும், பார்த்தா வந்துடும்.
ஒரு லாபம் கூடிய லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் தான் இது.
கண் உண்மையாக சொல்ல நான் நிறைய நிறைய குடும்பங்கள் இப்போ இதனால் வாழ்ந்துட்டு இருக்கு. முடியாதவங்க, வேலை வேலைவாய்ப்பு இல்லாதவங்க, விவசாயிகள் இப்போ இதை மெயினாக பண்ணுதாங்க. இதுதான் மெயின் அப்படின்னு இதுதான் பண்ணுதாங்க. முன்னாடி இது நல்லா அது அதாவது பார்க்கணும். சும்மா ஏன் வீட்டில் வாங்கி விட்டுட்டு பேசாமல் இருந்தால் அது வேஸ்ட்டு. நல்லா பார்த்தா இற இற வச்சா நல்லா நல்லா.
இப்போ நம்ம பண்ணையில் இவ்வளோ குட்டி இருக்குது. இப்போ வந்து கஸ்டமர்ஸ் வராங்கன்னா அவங்களுக்கு என்ன ப்ரைஸில் சேல் பண்ணுவீங்க?
ஏன்னா ஹோல்சேல்னால் அதான் சொல்லுவேன், ஹோல்சேல்னால் நம்ம குட்டி எப்படியும் ப பதிமூணு கிலோ பதினாலு கிலோ இருக்கும்.
ம்.
பதினாலு கிலோ குட்டி பத்து ஐநூறு பதினொ ஆமாம் ஜோடி ஜோடி பத்து ஐநூறு பதினோரு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஜோடியா? ஆ.
கொடு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ரீட்டைலுங்கும் போது கொஞ்சம் ஏன்னா இப்போ தெளி தெளி தெளிச்சு பறக்குவாங்க, சில பேர் வளர்க்குவாங்க, அதுக்கு ஒரு ஐநூறுரூவா கூட தான் இருக்கும். ஏன்னா நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரோம், பிரித்து எடுப்பாங்க, அதில் பொடி குட்டி இருந்து போகும்.
ம்.
அதுக்காண்டி அந்த ரேட்டில் தான் கொடுக்குறது. பெரிய குட்டியும் வாங்கி கொடுக்கும், அதுவும் இருக்குது. இது நம்ம கரெக்டான ரேட்டு தான். அங்கேருந்து வரது வண்டி வாடகை, இவன் அங்கே போய் எடுத்தாலும் அதுதான் வரப்போகுது. நம்ம இங்கேருந்து நம்ம எடுத்து டேரெக்டாக பண்ணுறோம். வண்டி நமக்கு வண்டி மொத்தமாக எடுத்தால் ஏன்னா ரேட்டு வந்து நம்ம ஹோல்சேலும் போது பதினோரு ரூபா, அதான் பதிமூணு பதிமூணு கிலோ உயிரோட உள்ளது ஒரு பதினோரு ரூபா ஹோல்சேல் பண்ணிகிட்டு இருக்கு.
ஜோடி, ஒரு ஜோடி வந்து பதினோரு ரூபா.
ஜோடி ஒரு ஜோடி ஒரு ஜோடி அந்த ரேட்டில் தான் பண்ணிகிட்டு இருக்கு. நம்ம எடுக்கிறத நம்ம பார்த்தா எடுப்போம். கொஞ்சம் மோசமான குட்டிகள் எடுக்க மாட்டோம். எடுத்தாலுமே அதை அப்படியே கறி கடைக்கு அனுப்பிடுவோம். நான் தரமாக வளர்ப்புக்கு தரமான குட்டி தான் கொடுப்போம். அதுக்கு குறைஞ்ச குட்டிகள் நான் கொடுக்குறது கிடையாது, கழிச்சு விட்ருவோம்.
ரீட்டைல் ப்ரைஸ் அப்படின்னா?
வீட்டில் ஆயிரம் சார், அதுலேருந்து அதுலேருந்து ஒரு ஐநூறுரூவா கூடும். நம்ம இப்போ பதினோருவாய்க்கு கொடுக்கோம்னா பதினொன்று ஐநூறு பன்னெண்டாயிரம் அந்த மாதிரி.
ஓ, குட்டி அந்த தரத்தை பொறுத்து ரேட்டுகள் கூடும்.
ஆ அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி.
ஓகே ஓகே. அண்ணன் பேர்?
முருகேசன் முருகேசன் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம்.
நம்ம யார் நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தாலும் குட்டியை பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக குறைச்சி கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நம்ம நியாயமான ரேட்டு இப்பவும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. திண்டுக்கல், மதுரை எல்லா இடத்துக்கும் போயிட்டு தான் இருக்குது. ராம்நாடு போகுது, தேனி எல்லா பக்கம் நம்ம குட்டிகள் போகுது. கொடுத்தவங்க நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த குட்டிக்கு தகுந்த மாதிரி இந்த செய்யுங்கன்னு சொல்லிடுவோம். இந்த குட்டி இந்த தரத்தில் இருக்குது, இது மாதிரி ஏற கொடுங்க, எல்லாமே கரெக்டாக சொல்லிடுவோம். அதனால் நம்ம கரெக்டாக போயிட்டுருக்கு.